ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி அவ்வளோதான் நமக்கும் சோறு வேணுமே அப்படின்னு யோசனை இருக்கும் போது தான் டக்குன்னு மைண்டுக்கு வந்துச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக வேறு இருக்குது, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு சப்ஸ்கிரைபர் அதிகமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிட போட்டலாம் அப்படின்னு நானும் போனது தான் ஒசூர் குகை கோயில். அந்த குகை கோயில்னால் அது உள்ள கோயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குகைக்குள்ளே இருக்கிற நண்பர்களே, நம்ம போகிறப்ப ஏஞ்சி நின்றுலாம் போக முடியாது, இது மாதிரி உக்காந்து தான் போக முடியும். உள்ளே போய் பார்த்த உடனே எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு தெரியுமா? ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல ஒரு வைபாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் போயிட்டு அந்த சிவலிங்கத்தை கும்பிட்டு பக்கத்தில் இருந்த சக்தியும் கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி பார்த்தா கருகும்முன்னு இருந்துச்சு பார்க்கவே. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், நல்ல ஒரு வைபாகவும் இருந்துச்சு, நல்ல ஒரு என்ன சொல்கிறது புத்துணர்வாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தால் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவன் அருள் வேணும் அப்படின்னா.